சரி, இப்ப நீங்க இதெல்லாம் சொல்லு சொல்றீங்க, ஆனாலும் சிப்காட்லாம் வந்துட்டே தானே இருக்கு.
இல்ல, அதுதான் என்னன்னா, நீங்க ஒரு புறம் வந்து இந்த அரசுடைய கொள்கை முடிவு அப்படிங்கிற பேர்ல முழுக்க முழுக்க மக்களுக்கு எதிரான தொழிற்கூடங்கள் தான் வந்து வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு பார்வை இங்க இருந்துகிட்டே இருக்கு. நீங்க இப்ப வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டாலே வந்து போன் யூஸ் பண்ணா போயிடுமா, வண்டி யூஸ் பண்ணா போயிடுவீங்களா அப்படின்னு பல்வேறு இந்த அறிவுஜீவிகளோட கேள்விகள் இருக்குல்ல. எல்லாமே தேவைப்படுது. நீங்க வந்து மொபைல் தேவைப்படுது, பைக் தேவைப்படுது, கார் தேவைப்படுது. ஆனால் அது எந்த அளவுக்கு தேவைப்படுது, அது எந்த அளவுக்கு மட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. உலகில் வளர்ந்த நாடுகள் கூட வந்து இவ்வளவு மோசமான அழிவு திட்டங்களை வந்து அனுச அனுமதிக்கிறது கிடையாது. நீங்க வந்து இன்னைக்கு வந்து ஜப்பான்ல நடந்த அந்த ஹிரோஷாமி நாக ஹிரோஷிமா நாகசாகி அந்த அணு அணு வெடிகுண்டு பார்த்திருப்பீங்க. அதுக்கு பிறகு வந்து ஜப்பான்ல எங்கேயுமே அணுசக்தி நிலையம் நிறுவக்கூடாதுன்னு ஒரு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கல்பாக்கம் அணு உலையா இருக்கட்டும், கூடங்குளம் அணு உலை உட்பட பல்வேறு அணு உலைகள் இன்னைக்கு ரொம்ப ஆபத்தான நிலையில் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இயங்கிட்டு தான் இருக்கு. அப்ப இந்த அழிவு திட்டங்களுக்கு எதிராக இன்னும் வலிமையான மக்கள் திரள் கொண்ட அமைப்புகள் தலைவர் வேல்முருகன் போன்றவரோடு கரம் கோர்த்து நிற்க வேண்டும் அப்படிங்கிறத நாங்க வந்து தொடர்ச்சியா வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஓ.